Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம். இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் திருமணத்திற்கு பிறகு ஆண்களின் எடை அதிகரிக்க காரணங்கள். கடைபிடித்து வந்த கொஞ்ச டயட் மற்றும் உடற்பயிற்சியையும் திருமணத்திற்கு பிறகு மறந்து விடுவோம். இதற்கு காரணம் கல்யாணமாக புதிதில் ஏற்படும் சந்தோஷம், விருந்துக்கள் செல்வதால் நேரம் கிடைக்காமை. திருமணம் நிச்சயமான பிறகு ஜிம்மிற்கு சேரும் ஆண்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். ஆனால் திருமணமான பிறகு இவர்கள் அப்படியே நின்று விடுவார்கள். பல ஆண்கள் தங்களது திருமண ஆல்பத்தில் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் உடல் எடையில் கொஞ்சம் கரிசனமாக அக்கறை எடுத்துக் கொள்வார்கள். திருமணத்திற்கு பிறகு உடல் எடை பற்றி ஆண்கள் எந்த கவலையும் கொள்வதில்லை. பெரும்பாலும் திருமணத்திற்கு பிறகு டயட்டை ஆண்கள் கடைபிடிப்பதில்லை. திருமணம் முடிந்தவுடன் பல விருந்துக்கள், மனைவியின் கையால் சமைத்த சாப்பாடு என டயட் என்றால் என்ன என்பதை மறப்பதுதான் திருமணத்திற்கு பிறகு திடீரென உடல் எடை அதிகரிக்க காரணமாக இருக்கிறது. மனைவியிடம் இருந்து வெளிவரும் அந்த ஆரம்பகட்ட அன்பில் திளைத்து பூரித்து போய் அவர்கள் அதிகமாக எதை வைத்தாலும் வயிற்றில் அடக்கிக் கொள்ளும் தன்மை ஆண்களுக்கு வந்துவிடுகிறது. காலையில் நடைபயிற்சி செய்து கொண்டிருந்த ஆண்கள் கூட திருமணத்திற்கு பிறகு அதை சிறிது காலத்திற்கு மறந்து விடுகிறார்கள். உடல் பருமன், தூக்கமின்மை, மன அழுத்தம் போன்றவைதான் நீரிழிவு, இதய பாதிப்பு போன்றவை அதிகம் ஏற்பட காரணமாக இருக்கிறது. எனவே முடிந்தவரை டயட், உடற்பயிற்சி, சரியான நேரத்திற்கு தூக்கத்தை கடைபிடிக்க மறந்துவிட வேண்டாம். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் திருமணத்திற்கு பிறகு ஆண்களின் எடை அதிகரிக்க காரணங்கள். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.